லைவ் அப்டேட்டு லைவ்ல Jacqueline Soundharya ரொம்ப மட்டம் தட்டி பேசிகிட்டு இருக்கு. அதுக்கு Soundharya சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாம். அதாவது இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர் பேசியிருக்காங்க. அப்போ Jacqueline வந்து கேப்டன்ட்ட சொல்லுது, கேப்டன் கேப்டன் எனக்கு வந்து பர்கர் வேணும், இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து உழைச்சிருக்கேன், நான் வந்து படாத இடத்துல அந்த இடத்துலலாம் அடி வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து அதனால வந்து பர்கர் வேணுமே வேணும், நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கு. உடனே Soundharya வந்து நாங்கள் எல்லோரும் தானே வந்து அப்போ நம்ம ஹார்ட் ஒர்க் போனோம், அப்போ எல்லாத்துக்குமே பர்கர் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline வந்து Soundharya அப்படி மேலேருந்து கீழே பார்க்குது, நீ என்னத்தை வந்து உழைச்சி கிழிச்ச, முதல்ல ஒன்னி தான் வந்து வெளியேறிட்டு நீ கிழிச்ச மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற அளவுக்கு அது பார்த்த பார்வை அப்படி இருக்குது. உடனே Soundharya வந்து பிடிச்சிட்டாங்க, என்ன மேலே கீழேயும் பார்த்துட்டு இருக்கிற, எனக்கு பாரு முடியை பிடிச்சி பிச்சுட்டாங்க, எல்லாம் வந்து செங்கல் எடுங்கடா அப்படின்னா என் முடியை பிடிச்சி அவன் பிச்சுக்கிட்டு இருக்கான், நான் அதெல்லாம் இது பண்ணி விளாண்டுருக்கேன், கை காலில் எல்லாம் அடிபட்டிருக்குது, எங்கள் டீம் பாருங்கள் விஷாலுக்கு வந்து காலில் கையில எல்லாம் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னோடனே உடனே Jacqueline சொல்லுது, விஷாலுக்கு அடிபட்டிருக்கு ஓகே தான், அங்கேயும் மட்டம், ஆனால் உனக்கு நீ என்னத்தை பண்ண உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னத்தை பண்ணி கிழிச்சங்கிற மாதிரி கேட்குது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இங்கே பாரு என் முடியை பிச்சு இது பண்ணிட்டாங்க, கால் கையிலெல்லாம் அடி, மண்டையிலெல்லாம் வந்து பலத்த அடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி Soundharya சொல்லி வந்து பதிலடி வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இந்த ஜாக்லினோட அந்த ஒரு மண்டை கணம் இருக்குல்ல, அது வந்து அதிகம். இப்போ தான் ரஞ்சித்தை வந்து உனக்கு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டே இல்லை, நீ எல்லாம் வந்து ஒன்றுமே விளாட்ல, அவ்வளோ தூரம் விளையாண்டவர் அவர் தான், Soundharya வை தூக்கி போட்டது, இந்த டீமை பெரிய வாரியாக காப்பாற்றினதே அவர் தான், அவர் இல்லை அப்படின்னா Jacqueline ஜெயிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. அவரையே வந்து எச்சி தூ தூக்கி போட்டது எச்சி எச்சி இலை மாதிரி. அப்போ Soundharya வை திட்டாதான், அது மட்டமாக அதோட புத்தி பாருங்கள், மட்டமாக பேசிக்கிட்டு இருக்கு, கேவலமாக இருக்குது அது பார்க்கவே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.